இக்கூட்டத்துக்கு வருகை தரும் அன்னியார் அவர்களின் நல்லாசியுடனும் தெய்வ திரு கேப்டன் அவர்களினுடைய நல்லாசியுடனும் இந்த நெடுஞ்சாலை பகுதியில் இருக்கின்ற மகளிர்களுக்கும் தொண்டர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் மற்றும் பொதுமக்களுக்கும் ரசிக பெருமக்களுக்கும் அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, உங்களிடத்துல இப்ப இந்த இடத்துல கேப்டன் அவர்கள் வந்து உங்க முன்னாடி பேசினா எப்படி இருக்குங்கிறது ஒரு சின்ன கற்பனை கொஞ்சம் எடுத்துக்கோங்க. கேப்டன் அவர்கள் வந்து உங்க முன்னாடி பேச போறாரு. ஒரு ஆரவாரம் கொடுங்க. மக்களுக்கெல்லாம் ஒரு லக்கு இன்னைக்கு கேப்டன் அவர்கள் வந்து உங்க முன்னாடி பேசுறது அவர் வாய்ஸ்ல. தாய்மார்களே கொஞ்சம் இங்க பாருங்க, குழு கட்டுறதெல்லாம் காலையில கட்டிக்கலாம், இங்க கலெக்ஷன் பண்ணாதீங்க. சரி சரி, கொஞ்சம் அமைதி. கேப்டன் அவரை வச்சிடுறேன், பேசலாமா? பேரன்பு கொண்ட பெரியோர்களை, அருமை தாய்மார்களை, அன்பு கொண்ட சகோதர சகோதரிகளே, என் உயிரினும் மேலான அன்பு தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருக்கும் என் நன்றி கடந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தேசிய முற்போக்கு திராவிட கழகம் 2005 என் ரசிகர்களாகி உங்களை வச்சு நான் கட்சி ஆரம்பிச்சேன். இன்னைக்கு 20ஆம் ஆண்டு விழாவில் கூட இந்த இல்லம் தேடி உள்ளம் நாடி என்ற வார்த்தையின் அடிப்படையில் உங்களை நான் சந்திச்சு இந்த நெடுஞ்சாலை பகுதி வாழ் மக்களாகிய உங்க முன்னாடி பேசுறது நினைச்சா மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா நிறைய ஊர்களுக்கு போயிருக்கேன், நிறைய படப்பிடிப்புகளை கலந்துருக்கேன். நான் படப்பிடிப்புகள்ல ஷூட்டிங்ல இருக்கும்போது கூட எனக்கு மனுக்கள் நிறைய வரும். எங்க ஊர் பிரசிடண்ட் சரியில்லைங்க, எங்க ஊர் எம்எல்ஏ சரியில்லைங்க, எங்க ஊர் ரேஷன் கடையில சரியா பண்ண மாட்டேங்கிறாங்க, எங்க ஊர் தாலுகா ஆபீஸ்ல ஒரு விஷயத்த சொன்னா உடனடியாக எங்களுக்கு கையெழுத்து போட மாட்டேங்கிறாங்க, நீங்க எங்களுக்கு ஒரு ஆட்சி தர்றேன்னு சொன்னாங்க. பெட்டிஷன்கள் நிறைய வரும், மனுக்கள் நிறைய சொல்லுவாங்க. அப்ப நான் உங்க ஆர்வத்தை அப்புறம் தான் சொன்னேன், இதை பாருமா, உங்களுக்கு வேண்டியது நடக்கணும் அப்படின்னா நான் அரசியல் கட்சிக்கு ஆரம்பிக்கணும், அரசியலுக்கு வரணும், தேர்தலை நான் அப்ப நிற்பேன். அப்ப நீங்க எனக்கு ஓட்டு போட்டா நீங்க இந்த பிரச்சனைகள் எல்லாத்தையும் நான் சரி பண்ணுவேன். நான் எல்லா ஷூட்டிங்லையும் எல்லா படப்பிடிப்புகளில் போகும்போது எனக்கு மனுக்கள் இதே தான் சொல்லுவாங்க, நீங்க வரணும் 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 அப்படிம்பாங்க. 2000 ஆண்டுல நான் கொடி கொடுத்தேன். 2005ல தான் நான் கட்சி ஆரம்பிச்சேன். 5 வருடங்கள் என் ரசிகர்களாகிய உங்களை நான் சந்திக்காத நாட்களே கிடையாது. காலையில 10 மணிக்கு நின்னா நைட்டு 11 மணி வரைக்கும் போட்டோ எடுப்பாங்க. என்கிட்ட லைன்ல நின்றுட்டு இருப்பாங்க. இல்லைன்னா முகம் சொல்லிக்கிறேன், என்னங்க தலைவரை உங்களுக்காக நாங்கள் நின்றுட்டு இருக்கோம் பார்க்கலையே வருத்தப்படுவாங்க. ஆனா அது நினைக்கிறது இல்லையா, எனக்கு என்னைக்குமே என் ரசிக பெருமக்கள் தான் என்னை இந்த அளவுக்கு உயர்த்தி பார்த்தா என் தொண்டர்களையும் என் தாய்மார்களையும் எங்க நான் விட்டுற போறேன். விஜயகாந்த் கட்சி ஆரம்பிச்சுட்டாரு, அவர் பணங்காசுக்கு என்னையா பண்ணுவாங்கன்னு சொன்னாங்க. எனக்கு பணங்காசு தேவையில்லையா, நிக்கிறீங்களே, நீங்க இருந்தா போதும் எனக்கு. என்னுடைய பொருளாதாரமே நீங்க தானே, என்னுடைய பொருளாதாரமே நீங்க தான். ஏன்னா ஒரு அரசியல் கட்சி நடத்துற கட்சி தலைவனுக்கு தான் தெரியும் அந்த வலியும் வேதனை என்னன்னு. ஆனா இது இதுனா வரைக்கும் என் தொண்டர்களுக்கும் என் தாய்மார்களுக்கும் என் இளைஞர் பெருமக்கள் என் கூட நிக்கிறீங்களே, உங்களை நினைச்சா எனக்கு சில நேரங்கள்ல கண்ணீர் தான் வருது. என்ன கைமாறு செய்ய போறோம், இத்தனை தூரம் இவங்க எங்க முன்னாடி பயணிக்கிறாங்களே அப்படின்னு. அப்புறம் தான் யோசிச்சேன், எதுவாக இருந்தாலும் சரி, எனக்கு இருக்கிற ஒரே குணம் முன் வச்சு பின்ன வைக்கிற பழக்கமே கிடையாது. துளசி கூட வாசம் மாறும், இந்த தவசி வார்த்தை மாற மாட்டான். ஏன்னா எனக்கு இருக்கிற ஒரு குணம் அதே தான். வாழ்க்கையில நீங்க எது வேணாலும் யாருக்கிட்ட என்ன வேணாலும் விலை கொடுத்து வாங்கலாம், ஆனால் என்கிட்ட இருக்கிற தைரியத்தை மட்டும் விலை கொடுத்து வாங்கவே முடியாது. என் தொண்டர்களும் அதே மாதிரிதான் இருக்காங்க. கொஞ்சம் பேச, என் தொண்டர்களும் அதே மாதிரிதான் இருக்காங்க. இதுனா வரைக்கும் அதே தான். இங்க நிக்கிறவங்க எல்லாம் லட்சாதிபதிகளா, இல்ல கோடீஸ்வரர்களா, இல்ல பெரும் முதலாளிகளா? இல்லையா. இன்னைக்குதான் லைட் போட்டிருக்காங்க, கம்பம் கட்டியிருக்காங்க, கொடி நட்டிருக்காங்க, பேனர் எல்லாமே என்ன ஆரம்பத்துல நீங்க சொல்லிக்கலாம். அவங்க கிட்ட இருக்கிறது உண்மையான பாசம் வேற எங்கேயுமே கிடையாது. வேஷம் போட்டு நடிக்கிறாங்க, மக்களை உங்களை ஏமாத்துறாங்க. அதைத்தான் நான் விரும்புறேன். ஏன்னா எல்லாரும் கவர்ச்சி திட்டங்களை கொடுத்து உங்களை ஏமாத்துறாங்க. நான் உங்ககிட்ட வளர்ச்சி திட்டங்களை கொடுக்கிறேன். 2006 தேர்தல் அறிக்கையில் என்ன சொல்லியிருந்தேன்? ரேஷன் பொருட்கள் வீடு தேடி வரும்னு சொன்னேன். ஆனா அதை கேட்டவங்க எல்லாருமே கிண்டல் அடிச்சாங்க. ஆனா இன்னைக்கு டெல்லியில் இருக்கிற அரசாங்கமும் ஆந்திர அரசாங்கமும் அதை நிறைவேற்றுறாங்களே. இதுதானே உண்மையா பொய்யா? ஆகா, வர. ஆக இவங்க சொல்றது எல்லாமே கவர்ச்சி திட்டங்கள் தான். உங்களுக்குள்ளான வளர்ச்சி திட்டங்களை கொடுத்திருக்க மாட்டாங்களா? கேட்டா கொள்கை என்ன அப்படி? எனக்கு என்ன கொள்கை? எனக்கு தெரிஞ்ச ஒரே கொள்கை அதுதான், லஞ்சத்தை ஊழலை ஒழிப்பேன், வருமானத்தை பெருக்கிக் கொடு, உங்களுக்கு வேலை வாய்ப்பின் மூலமாக வருமானத்தை பெருக்கிக் கொடுக்க என்னால் முடியும். உடுத்த உடை, உண்ண உணவு, இருக்க இடம், இந்த மூணு கேள்விக்குறி இல்லாம கிடைச்சிட்டால போதுமே, உங்களுக்கு வறுமை எங்க இருக்க போகுது? ஆனா அவங்க வேலை வாய்ப்புகளுக்கு உண்டான திட்டங்களை கொடுக்க மாட்டாங்க, சரியான வேலைகளை கொடுக்க மாட்டாங்க. ஆக அந்த வறுமையின் காரணமாக தான் தேர்தல் வந்துருச்சுன்னா உங்களுக்கு 200க்கும் 300க்கும் அதை இதையும் ஆசைகளை கட்டி உங்களை ஓட்ட வாங்கிட்டு போயிடுறாங்களே. தாய்மார்களை சற்று நல்லா சிந்திக்கணும். ஒரே ஒரு தடம் முரசு சின்னத்துக்கு ஒரு வாய்ப்பினை நீங்க தரணும்னு உங்களை நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா இதனால் வரைக்கும் ஏமாந்துட்டீங்க, இனிமேல ஏமாந்துடாத இளைஞர் மக்களை. உங்களுக்கு உண்டான கழகம் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் மட்டும்தான், வேற எதுவும் கிடையாது. வருகின்ற 2026ல தேசிய முற்போக்கு திராவிட கழகம் எங்க கூட்டணி அமைக்குதோ அங்க உங்க வாக்குகள் எல்லாத்தையும் முரசு சின்னத்துக்கு நீங்க தரணும்னு கேட்கிறேன் இளைஞர் பெருமக்களை. நான் சொல்றது ஒரே ஒரு விஷயம் தான். இந்த விஜயகாந்த் வாழ்ந்தான் வாழ்ந்தான் வாழ்ந்தான், மக்களாகிய உங்களுக்காக மட்டும் வாழ்ந்தானுங்கிற வரலாறு இருக்கணும். உங்களை ஏமாத்துறத நினைச்சா தான் என்னால தாங்க முடியறது இல்லை. சில நேரங்களில் கோவப்படுவேன், சில நேரங்களில் கடிச்சுக்கிட்டது உண்டு. விஜயகாந்த் அப்படி பேசுறாரு, இப்படி பேசுறாரு, அதுக்கு வேண்டும்னா இவர் உடனே கட்சி ஆரம்பிச்சுட்டாரு, முதலமைச்சர் ஆகிறதுக்காக விஜயகாந்த் கட்சி ஆரம்பிச்சுட்டாருன்னு சொல்றாங்க. ஆமா, நான் முதலமைச்சர் ஆகிறதுக்காக தான் கட்சி ஆரம்பிச்சேன். நீங்க என்ன காசி ராமேஸ்வரம் போறதுக்காக கட்சி ஆரம்பிச்சீங்க? இல்ல தெரியாம தாங்க. என்ன ஒரு கேவலமா இல்ல? சற்று சிந்திக்க வேணாமா? ஒருத்தர் குறை சொல்றதுக்கு முன்னாடி என்ன ஏதுன்னு யோசிக்க வேணாமா? ஆனா இவங்க கேட்டா அது கிடையாது. சரியான திட்டங்களை கொடுக்க மாட்டாங்க, சரியானது ஒரு செயல்பாடுகளை தர மாட்டாங்க. ஆனா 300 கோடி, 3500 கோடி, 4500 கோடின்னு சொல்லி தினந்தோறும் திட்டங்களுக்கு அறிக்கை விடுவாங்க. அந்த பணமெல்லாம் எங்க போகுது? நீங்க சிந்திக்கணும். பேப்பர்ல வர்றது கோடிக்கணக்கில், சட்டமன்றத்தில் கூட்டத்தொடரில் அதர் நடத்தின இது நிறைவேற்றின மந்திரிகளும் எம்எல்ஏக்களும் திட்டம் போட்டு வெளியே வர்றீங்களே, அந்த திட்டங்கள் மக்களுக்கு உங்களுக்கு ஏதாவது நடந்திருக்கா? இந்த தொகுதியில் ஏதாவது உருப்படியான திட்டங்கள் ஏதாவது நடந்திருக்கா? உங்களுக்கு ஏதாவது சொல்லியிருக்காங்களா? கிடையாது. அறிக்கை போடுவாங்க, இது மட்டும்தான். நீங்க ஒரே ஒரு தடம் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துக்கு ஒரு வாய்ப்பினை தரணும், தரணும், தரணும்.